அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. வாழ்க்கையில் நம்ம இல்லத்தில் அதுவும் நல்ல மாற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர். ஆனால் அந்த மாற்றங்கள் எங்கே வரும்? அதாவது எந்த இடத்தில் சுகந்தம் இருக்கிறதோ அந்த இடத்துல பல மாற்றங்கள் வரும். சுகந்தம்னா என்ன? வாசனை, அந்த நறுமணங்கள். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டால் அங்கே கற்பூரத்தினுடைய வாசனை, ஊதவத்தினுடைய வாசனை, சாம்பிராணியுடைய வாசனை. அதாவது அம்பாளை கூட சொல்லுவாங்க, சாம்பிராணி வாசகியே போற்றி. அதாவது அந்த சாம்பிராணியுடைய நறுமணம் அம்பாளுக்கு அவ்வளோ பிடிக்குமா. அப்படி நம்ம இல்லத்தில் மனம் கமழும் போது, அந்த சுகந்தம் இருக்கும்போது அந்த இடத்தில் தெய்வம் பரிபூர்ணமாக இருக்கும். அந்த பரிபூரணத்தை எங்கேருந்து கொண்டு வரணும்னா வாசலிலிருந்து கொண்டு வரணும். அந்த வாசல்ல இருந்து நறுமணத்தை கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? இப்போ வாசலை தெளிக்கும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா சாணத்தை கரைச்சி வாசலில் தெளிப்பாங்க. அந்த சாணத்தினுடைய தன்மை ரெண்டு விதம். லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் கிருமிகளில் வந்து அண்டை விடாமல் அந்த இல்லத்தை பார்த்துக்கும், தொற்று நோய்கள் உள்ளே வராது. அந்த மூன்று விதமான விஷயங்களை கலந்தது தான் அந்த சாணத்தினுடைய தன்மை. இப்போ எல்லாருமே ஃப்ளாட் சிஸ்டத்தில் வாழ்கிறோம், எங்கேயோ ஒரு இடத்துல தான் இது, அதாவது வந்து தனி வீட்டில் வாழ்கிறோம். எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல பச்சை கற்பூரத்தையும் கஸ்தூரி மஞ்சளையும் கலந்து இல்லத்தின் வெளியே வந்து துடைக்கிறதோ இல்லை தெளிக்கிறதோ வாசல்ல முதல் செய்யணும். அந்த வாசல்ல அந்த முறையை செய்ததுக்கப்புறம் கோலத்தை, அதாவது வந்து அரிசி மாவினால் கோலத்தை போடணும். போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லம், அதாவது வந்து உள்ளே போகிறோம். உள்ள அந்த துடைக்கக்கூடிய இடம், அந்த வீட்டை துடைக்கிறது எப்படி துடைக்கணும் அப்படின்னா, அதாவது தீய சக்திகளாக இருந்தாலும் எதிர்மறை சக்திகளுடைய தாக்கம் இருந்தாலும் என்ன பண்ணும் அப்படின்னா, நான் சொல்கிற முறையில் செய்யும்போது அது வீட்டுக்குள்ளே நிலைக்க விடாது, அதை வெளியே விரட்ட பண்ணும். ஒரு கை கல்லூப்பை எடுத்து போடுங்க, கஸ்தூரி மஞ்சத்தூள், பச்சை கற்பூரத்தை பொடிச்சு அதில் போடுங்க. ஜவ்வாது ஒரு கை எடுத்து, அதாவது வந்து ஒரு ஸ்பூன் ஜவ்வாதை எடுத்து போடுங்க. அதாவது நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தன அத்தர், ஜவ்வாது அத்தர், மல்லி அத்தர்ன்னு விற்கும். அந்த அத்தரை வாங்கி அதில் ஒரு 2 சொட்டை விட்டு வீட்டை உள்ளேருந்து தொடச்சி வெளியே கொண்டு வந்து வாசலில் ஊற்றிருங்க. அப்போ அந்த இடத்துல நறுமணங்கள் அப்படியே இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது பூஜை அறை. பூஜை அறையில் படங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அந்த படங்களை முதல்ல என்ன பண்ணணும்னா கற்பூரம், பச்சை கற்பூரத்தை பொடிச்ச அந்த ஜலத்தை கொண்டு அந்த படத்தை துடைக்கணும். அந்த தொடச்சி முடித்ததுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் புனுகை எடுத்து அதில் தடவி அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வைக்கணும். இப்போ செய்யும்போது என்னன்னா இரண்டு விஷயங்கள். ஒன்று, அந்த இடத்தில் நறுமணம் கமழும். இன்னொரு விஷயம், வசியத்தன்மை பெருகும். அந்த வசியத்தன்மைன்றது அது கண்ணாடி பிரேமில் கிடைக்குமானா எதில் இருந்தாலும் கிடைக்கும். அதுக்கு அவ்வளோ தன்மை. அது விளக்காக இருந்தாலும் இப்படி நான் சொல்கிற முறையில் அழகாக நீங்கள் நான் சொன்னபடி செய்யும்போது அந்த இடத்துல நறுமணங்கள் கமழ, அந்த சுகந்தத்தின் வாசனைக்காகவும் சுகந்தத்தினுடைய தன்மைக்காக எதிர்மறை சக்திகள் விலகி அதாவது தெய்வத்தினுடைய கடாட்சம் நிலைச்சிருந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதை செஞ்சு பாருங்க. அந்த சுகந்தத்தின் தன்மையினால் உங்கள் வீட்டினுடைய தன்மை மாறி வாழ்க்கையில் நல்ல வளம் இருக்கும், நலம் இருக்கும். ஜெய் சாய்ராம்.